உங்கள் எல்லாத்துக்கும் எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுறோம். ஒரு 24 அல்லது 36 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள்.
24 மணி நேரத்தில் கேண்டிடேட் லிஸ்டே வரப்போகுதுன்னு சொல்றீங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து என்டிஏ கூட்டணி மூன்றாவது முறை மோடி அவர்கள் பிரதமர்னு சொல்றாரு. பொள்ளாச்சி கூட்டத்தில் இருப்பாருன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இல்லை. இன்னொரு முறையும் ஒரு வார இடைவெளியில் பிரதமர் மோடி வந்தாங்க, அப்போ சந்திப்பாங்கன்னு பத்திரிகையாளர்களை ஆர்வமாக எதிர்பார்த்தோம், அப்பயும் இல்லை.
எதுவுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் நினைக்கிற தேதிக்குள்ளே அறிவிக்கணும். அறிவித்தா அதில் இந்த கேண்டிடேட்டு இந்த கேண்டிடேட்னு அதை இவங்களே ஏன் விட்டுட்டீங்க, இன்னும் 2 பேர் பாக்கி இருக்காங்களே அப்படிங்க. அதனால் நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் சில நேரங்களில் பதில் சொல்ல மாட்டோம்.
முதல்ல இருந்து நான் என்டிஏ கூட்டணின்னு சொல்றவங்களை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லையா ஓபிஎஸ் அவர்கள்? நீங்க இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தாததை பார்க்கும்போது அப்படி தோணுது இல்லையா?
இப்போ தேர்தல் நாளை காலையில் அறிவிச்சிட்டாங்களா? நாளன்னைக்கு காலையில் வேட்புமனு கடைசி நாள் ஆயிடுச்சா? எதுவுமே நடக்கலை. தமிழ்நாட்டில் கூட்டணி இறுதி வடிவம் பெறவில்லை. அதற்காக வெயிட் பண்ணுறோம். அதற்கிடையில் எங்கள் கட்சியை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த கால வெளிகள் அரசியலில் சகஜம். அதை பொறுத்து கொள்ள வேண்டும், பொருட்டாக மதிக்க வேண்டும். பேராசையோடு இல்லை, ஆனால் யதார்த்தத்தோடு பெருமையாக இருக்கிறோம். யதார்த்தம் பேராசைக்கு பக்கத்திலேயே இருக்கிறது.
சார், அடிக்கல் நாட்டி 5 வருடம் கழித்து கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்காங்க எய்ம்ஸுக்கு. இது தேர்தலுக்காக எடுத்துக்கலாமா?
தேர்தலுக்காக வேஷம் போடுவது திராவிட மாடல்.
பாஜக தேர்தல் குழு கூட்டம் இன்னைக்கு சென்னை தலைமையகத்தில் வந்து நடந்தது. அதில் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளையும் உத்தேச வேட்பாளர் பட்டியலையும் தயார் செய்யப்பட்டதாகவும் அதோட ஒரு குழு டெல்லிக்கு போயிருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் தமிழக பாஜக மாநில பொறுப்பாளர் SR Sekar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உத்தேசமான வேட்பாளர் பட்டியல் தமிழகத்துடைய 39 தொகுதிகளுக்கும் தயார் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
கொஞ்சம் ஒரு 24 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். நாளை காலை அல்லது நாளை பிற்பகல் டெல்லியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள்.
முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலில் 195 பேருடைய பெயர்கள் வந்திருந்தது. அதில் தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தவங்க கூட இல்லை. ஸோ நாளைக்கு வரக்கூடியதில் எத்தனை பேர் வந்து இருக்கலாம், இல்லை 39 தொகுதிகளுக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் 39 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை நேற்றைக்கு எங்களுடைய கட்சியினுடைய உள்ளூர் பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல், கிளை, பூத் பொறுப்பாளர்கள் இவர்களை கூட்டம் போட்டு கருத்து கேட்டு அந்த கருத்துக்களினுடைய அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் செய்து அந்த ஷார்ட் லிஸ்ட்டை இன்றைக்கு காலையில் நடைபெற்ற மாநில தேர்தல் குழு பரிசீலனை செய்து அதனுடைய ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு எங்கள் தலைவர்கள் டெல்லி சென்று கொண்டிருக்கிறார்கள். எப்பப்போ எவ்வளோ எவ்வளோ பேர் அறிவிக்க வேண்டும் என்பதை டெல்லியினுடைய சென்ட்ரல் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் கமிட்டி முடிவு செய்து அது பிரகாரம் அறிவிப்பார்கள்.
இப்போ 39 தொகுதிகளுக்கும் வந்து வேட்பாளர்கள் வந்து ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கிறதா சொல்றீங்க. உங்களுக்கு கூட கூட்டணிகளும் இருக்காங்க, தமாகவா இருக்கட்டும், ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகள். இப்போ அவங்களையும் அந்த 39 சேர்த்திருக்கீங்களா? 39 தொகுதிகளும் பாஜகவுக்கான உறுப்பினர்களா இருக்காங்களா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் இந்த வேட்பாளர்கள் ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால் கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்கள் முடிவு செய்து, கூட்டணி கட்சியை முதல்ல முடிவு செய்து, அப்புறம் அவங்க சைடில் வேட்பாளர் முடிவு செய்து, அது ஃபைனலைஸ், அதுவும் இதுவும் மெர்ஜ் செய்யப்பட்டு அதில் ஃபைனலைஸ் செய்யப்பட்டு தான் அறிவிக்கப்படும். அதனால் இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி மட்டும். கூட்டணிகளுக்கான இடங்களை விட்டிருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த கூட்டணி நிற்பார்கள் என்று ஒரு அனுமானமாக செயல்பட்டு விட்டிருக்கிறோம். அது எல்லாவற்றையுமே சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி தான் முடிவு செய்யும், தீர்மானிக்கும், அறிவிக்கும். இப்போது நாங்கள் எங்களுடைய பங்கு, தமிழ்நாட்டினுடைய பங்கை செய்து முடித்திருக்கிறோம். இன்னும் கூட்டணிகள் வர வேண்டும், அவர்களுடைய தொகுதியை முடிவு செய்ய வேண்டும், அவர்களுடைய கேண்டிடேட் முடிவு செய்வார்கள். அவையெல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் முழுமையாக அறிவிப்பு வரும். அதற்கு இடையில இது பரிசீலனைக்காக சென்றிருக்கிறது.
இப்போ இடைவெளி அப்படிங்கும்போது 39 தொகுதிகள்ல 39 கொடுத்துருக்கீங்களா, இல்லை அவங்களுக்கான கேப் விட்டு மற்றதை மட்டும் கொடுத்துருக்கீங்களா?
பத்திரிகைகள் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது, வேகமாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது. அதனால் எல்லா ரகசியங்களையும் தெரிந்துவதற்கு ஆசைப்படுகிறது. உங்கள் எல்லாத்துக்கும் எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுறோம். ஒரு 24 அல்லது 36 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள்.
24 மணி நேரத்தில் கேண்டிடேட் லிஸ்டே வரப்போகுதுன்னு சொல்றீங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து என்டிஏ கூட்டணி, மூன்றாவது முறை மோடி அவர்கள் பிரதமர்னு சொல்றாரு. பொள்ளாச்சி கூட்டத்தில் இருப்பாருன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இல்லை. இன்னொரு முறையும் ஒரு வார இடைவெளியில் பிரதமர் மோடி வந்தாங்க, அப்போ சந்திப்பாங்கன்னு பத்திரிகையாளர்களை ஆர்வமாக எதிர்பார்த்தோம், அப்பயும் இல்லை. தாமரை சின்னத்துல நிற்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? அது மாதிரி ஒரு தகவல் வருதே.
நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு நேரமும் எதிர்பார்த்து இப்போ வரல, அப்போ வரல, அப்போ வரல, இப்போ வரலலாம் சொன்னீங்க. அதனால் நீங்கள் மறுபடியும் இப்போ வரல, அப்போ வரலன்னு சொல்ல முடியாதபடி வெகு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து விட்டார்கள்ங்கிற செய்தியை சொல்லிடுறோம். எதுவுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் நினைக்கிற தேதிக்குள்ளே அறிவிக்கணும். அறிவித்தா அதில் இந்த கேண்டிடேட்டு, இந்த கேண்டிடேட்னு அதை இவங்களே ஏன் விட்டுட்டீங்க, இன்னும் 2 பேர் பாக்கி இருக்காங்களே அப்படிங்க. அதனால் நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் சில நேரங்களில் பதில் சொல்ல மாட்டோம். முடிவு செய்திருப்பதாலே எங்களுக்கு ஒரு காலக்கணக்கு வேண்டும். அதில் நாங்கள் முடிவு செஞ்சது பிறகு பதில் சொல்கிறோம்.
ஏன்னா தமாக வந்து அதற்கு பிறகாக தான் வந்து சேர்ந்தாங்க. அவங்களையே வந்து பாஜக தலைவர் Annamalai வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து வந்து பேசிட்டீங்க. ஆனால் முதல்ல இருந்து நான் என்டிஏ கூட்டணின்னு சொல்றவங்களை வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஓபிஎஸ் அவர்கள் நீங்கள் இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தாததை பார்க்கும்போது அப்படி தோணுது இல்லையா?
அக்ஷயா தான். அக்ஷயா வந்து வயதினுடைய காரணமாகவும் பத்திரிகையினுடைய பரபரப்பின் காரணமாகவும் ரொம்ப ஆர்வமாக கேள்வி கேட்குறீங்க. உங்கள் ஆர்வத்திற்கு பாராட்டுகள். உங்களுடைய பயம், சந்தேகம் எல்லாமே நியாயமற்றவை. எல்லாமே சரியாயிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன சார், ரொம்ப மாசமா சொல்லிட்டு இருக்கவங்கள என்ன இல்லையேன்னு சொல்றது நியாயம் இல்லைன்னா எப்படி?
இப்போ தேர்தல் நாளைக்கு காலையில் அறிவிச்சிட்டாங்களா? நாளன்னைக்கு காலையில் வேட்புமனு கடைசி நாள் ஆயிடுச்சா? எதுவுமே நடக்கலை. எங்கள் சைடில் 195 கேண்டிடேட் ஆல் இண்டியாவில் அறிவிச்சிருக்கோம். அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. தமிழ்நாட்டில் கூட்டணி இறுதி வடிவம் பெறவில்லை, அதற்காக வெயிட் பண்ணுறோம். அதற்கிடையில் எங்கள் கட்சியை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த கால வெளிகள் அரசியலில் சகஜம். அதை வந்து பொறுத்து கொள்ள வேண்டும், பொருட்டாக மதிக்க வேண்டும். அதுதான் பத்திரிகையினுடைய லட்சணமாக இருக்க வேண்டும்.
இபிஎஸ் அவர்கள் வருவாங்கன்னு இன்னும் எதிர்பார்க்கிறீங்களோ சார்?
கட்சியில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நாங்கள், எங்களுடைய கூட்டணி கட்சிகள் யார் வர வேண்டும், யார் வருவார்கள் என்பது ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவை எல்லாமே நடக்கும்.
அப்போ நாங்க எதிர்பார்க்கலாம் இப்போ வரைக்கும் வருவாங்கங்கிறத நடக்குங்கிறப்போ.
எதிர்பார்ப்பது உங்களுடைய இஷ்டம், ஆசை, உரிமை. அதை நாங்கள் தடுக்க மாட்டோம்.
பாஜக மாநில தலைவர் Annamalai வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பங்கேற்கணும்னு நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி ஆசைப்படுறதா சொல்லப்படுது. அவர் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா
சொல்லப்படுகிறதல்ல, உண்மையிலேயே அத்தனை தொண்டன் விரும்புகிறான் அவர் நிற்கணும்னு.
சொல்கிறார்கள்?
sr sekar என்கின்ற சாதாரண தொண்டன் முதல். அதனால் அவர் நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய தொண்டர்களின் அனைவரின் ஏகோபித்த ஆசை, விருப்பம், வெளிப்பாடு, எதிர்பார்ப்பு. கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுகிறதோ அதை அவர் செய்வார். கட்சி தலைமை என்ன சொல்லுகிறது என்பதை வெகு விரைவில் பார்ப்போம்.
ஓகே சார். இப்போ நம்ம மக்களவை தேர்தல் வரப்போ கருத்து கணிப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நிறைய சேனல்கள்ல வந்துகிட்டு இருக்கு. இரண்டாம் இடம், அதாவது இருவரும் திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சியை பின்னுக்கு தள்ளி நீங்கள் இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது எத்தனை தொகுதிகளில் நீங்க இரட்டை இலக்கமோ இல்லைன்னா எத்தனை தொகுதிகளை கைப்பற்றுவோங்கிற நம்பிக்கை இருக்கு சார்?
இதையெல்லாம் நீங்களும் நானும் உட்காந்து இங்கே பேசுவது என்பது ஒரு அறைக்குள்ளே பேசுவது, ஆசையிலே பேசுவது, கட்சி ஜெயிக்க வேண்டும் என்ற விருப்பத்திலே பேசுவது. அதனால் இத்தனை வருது அத்தனை வருதுன்னு சொல்லுவதையெல்லாம் நாம் ஏற்க முடியாது. நான் எதிர்ப்பாளர்களையும் சேர்த்து சொல்கிறேன். ஆதரவாளர் என்கின்ற முறையில் எங்களுடைய தரப்பினுடைய செய்திகள், எங்களுக்கு நம்பிக்கையான நடுநிலையான கருத்து கணிப்புகள் எல்லாம் நாங்கள் இரட்டை இலக்கத்தை தாண்டி வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறது. இந்த பிரதமருடைய 4 கூட்டங்களுடைய வரவேற்பு, உற்சாகம் அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அமைந்திருக்கிறது. தமிழக வரலாற்றில் பாஜகவின் 44 ஆண்டுகால சரித்திரத்திலே முதல் முறையாக மிகப்பெரிய ஏகோபித்த உற்சாகத்தோடு பிரதமருடைய கூட்டம் அமைந்திருக்கிறது.
அதனால் இந்த எங்களுடைய எதிர்ப்பாளர்களுடைய கருத்து கணிப்புகளையும் வைத்து பார்க்கின்ற பொழுது பாஜக மிக வேகமாக, பெருமையாக, பெரும்பாலாக உயரமாக வளர்ந்துருவது உறுதிப்படுத்தப்படுகிறது. இதையெல்லாம் சேர்த்து ஒருங்கிணைத்து பார்க்கின்ற பொழுது தேர்தல் நெருங்க நெருங்க எங்கள் ஆதரவு வேகம் பெருகி வருகிறது. எனவே நான் சொல்லுகின்ற இந்த இரட்டை இலக்கத்திலேயே பெரிய இலக்கமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு உறுதியாக சொல்லுகிறோம்.
சீட் எத்தனை வாங்குவீங்க சார்?
அந்த சீட்டை நான் இப்போ சொல்லிட்டேன்னா நீங்கள் அதுக்கு மேலே ஜெயித்தா நீங்கள் தப்பும்பிங்க. அதனால் நாங்கள் எப்போதும் ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கிறோம். பேராசையோடு இல்லை, ஆனால் வந்து யதார்த்தத்தோடு பெருமையாக இருக்கிறோம். யதார்த்தம் பேராசைக்கு பக்கத்திலேயே இருக்கிறது.
உங்க கொங்கு மண்டலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதா சொல்றாங்க. அப்போ உங்களுடைய இதையாவது சொல்லலாம்ல சார், நீங்க எவ்வளவு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு?
தமிழ்நாடு முழுவதையும் சொல்லுகிறோம். ஒரு கொங்கு மண்டலத்தை மட்டும் குறித்து சொல்வதற்கு தயாரில்லை. வரவேற்பு, ஆதரவு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கிறது.
நிறைவான கேள்வி சார். அடிக்கல் நாட்டி 5 வருடம் கழித்து கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்காங்க எய்ம்ஸுக்கு. இது தேர்தலுக்காக எடுத்துக்கலாமா?
தேர்தலுக்காக வேஷம் போடுவது திராவிட மாடல். தேர்தலை பற்றி கவலைப்படாமல் அடுத்த தலைமுறையையும் அடுத்த 10 ஆண்டுகளில் அல்லது 25 ஆண்டுகளில் நாட்டினுடைய எதிர்கால வளர்ச்சியும் பற்றி கவலைப்பட்டு செயல்பட்டு கொண்டிருப்பது தேசிய காவி மாடல், பிஜேபியின் மாடல். கல்லை காமிச்சிட்டு போனாங்களே, இப்போ கட்டடம் கட்ட ஆரம்பிச்சோன்னா அந்த கல் எங்கே போச்சு? 2020ஆம் ஆண்டு வரை அதற்கான எந்த விதமான ஒப்புதலும் மாநில அரசாலே முடிக்கப்படவில்லை. அது வந்து ஜப்பான் கம்பெனியினுடைய கூட்டு முயற்சியோடு செய்யப்படுது. அதில் சில நிதி அறிவிப்பில் சில சங்கடங்கள், அதற்கு மாநில அரசு காரணம். இப்போது அது வேலையை ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு பெரிய உண்மையை நீங்களும் மறைக்கிறீங்க, அவங்களும் மறைக்கிறாங்க. 2 வருஷமாக கல்லூரி நடந்துக்கிட்டு இருக்கேன். மதுரை எய்ம்ஸினுடைய கல்லூரி ராமநாதபுரத்தில் நடந்து இப்போ மதுரையிலே மாற்றப்பட்டிருக்கிறது இந்த ஆண்டிலிருந்து, 2ஆம் ஆண்டிலிருந்து. அதெல்லாம் மறந்துட்டீங்களே. கட்டடம் இல்லாததுனால கல்லூரி இல்லாமல் போகவில்லையே, கல்லூரியை பற்றி யாருமே பேசவில்லையே. ஆகவே கல்லூரி நடக்கிறது, படிப்பு தொடர்கிறது, கட்டடம் வெகு விரைவில் வந்துடும். அதற்கு காரணமானவர்கள், தாமதத்துக்கு காரணமானவர்களை பற்றி யாருமே பேசலை. பாஜக மீது பழியை தூக்கி போட்டார்கள். 11 இடங்களில் எய்ம்ஸ் போட்டவங்க தமிழ்நாட்டுக்கு வேணாம்னு சொல்ல போகிறோம். பொய்யான, போலியான, புரளியான குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். உண்மையை மறைத்தார்கள் கல்லூரி இருப்பதை. இப்போ செங்கல்ல எங்கே வச்சுருக்காங்க, மறைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லுங்கள். இந்த செங்கல் இப்போ கட்டடத்துக்கு வருமா இவங்க ஆட்சியிலன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள்.
Okay sir. பாஜகவான புது வரவான விஜயதாரணிக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்களா சார்? நாங்கள் எம்பி சீட் இல்லைங்கிறதுனால தான் இங்கே வந்ததா சொன்னாங்க.
இது அரசியல் கேள்வி. இது மத்திய தலைமையினுடைய அறிவிப்புக்கு பிறகு பதில் உங்களுக்கு கிடைத்துவிடும்.
நிச்சயமா சார். அடுத்த 24 மணி நேரத்துக்காக நாங்கள் ரொம்பவே ஆவலாக காத்திருக்கோம். இவ்வளோ நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.